பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வில் நம்ம இருக்கோம். ஒரு மகிழ்ச்சியான பகிர்வு இந்த பகிர்வு. ரெண்டாவது நன்றி சொல்லக்கூடிய ஒரு பகிர்வாகவும் இதை நம்ம வெளியிடுகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பித்த நம்மளுடைய சோசியல் ஒர்க் இப்போ வரைக்கும் நான் ஸ்டாப் போயிட்டு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட்டில் நம்ம வந்து இந்த ஆர்டிஐ அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கையில் எடுத்தோம். இன்றைக்கி வரைக்கும் அந்த சட்டத்தை எண்ணற்ற மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு மாபெரும் பெருமை நம்முடைய சேனலுக்கும் நம்மை சார்ந்த உறவுகளுக்கும் நிறைய உண்டு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. நம்ம இந்தியா முழுவதும் பயணிக்க முடியாட்டியும் கூட நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஒரு தேசமான தமிழக தேசத்துக்குள்ளே முடிந்த வரைக்கும் வந்து நம்முடைய விழிப்புணர்வுகளை நம்ம கடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற பெருமகிழ்ச்சி நமக்கு உண்டு. அயல் நாடுகளிலிருந்து நம்முடைய சேனலை பார்த்துட்டு எண்ணற்ற உறவுகள் நமக்கு தொலைபேசியில் அழைத்து அவங்க மகிழ்ச்சியை தெரிவிக்கும் போது உண்மையிலே ஒரு நல்ல கட்டமைப்பை தான் நம்ம உருவாக்கி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற திருப்தி நம்மளுக்கு இருக்குது. இது வந்து ஒரு இப்படியே போயிட்டு இருந்தால் சரியா அப்படின்னு பல உறவுகள் கேள்வி எழுப்புனாங்க. உங்களுக்கென்று ஒரு அடையாளத்தை ஏன் நீங்கள் உருவாக்கக்கூடாது அப்படின்னு கேட்டாங்க. இது வரைக்கும் நம்ம வந்து நமக்கென்று ஒரு தனி அடையாளத்தை நாம் நியமிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சதே இல்லை. இன்ன வரைக்கும் அந்த நினப்பு கிடையாது. நமக்குன்னு ஒரு தனி அடையாளம் தேவை அப்படின்னு நம்ம நினச்சதே கிடையாது. ஒரு தலைமைத்துவம் தேவை, நம்ம தான் தலைவர், பாக்கி எல்லாரும் நம்ம கீழே செயல்படணும் இப்படிங்கிற ஒரு நினப்பு வந்ததே கிடையாது. இனி வரப்போகிறதும் கிடையாது. ஆனால் ஒரு சில விஷயத்துக்காண்டி ஒரு சில நிகழ்வுகளை நம்ம செய்து தான் ஆகணும் அப்படிங்கிறக்காண்டி நிறைய உறவுகளின் வேண்டுதலின் அடிப்படையில், அவங்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் நம்ம ஒரு அறக்கட்டளை துவங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நம்ம அறக்கட்டளை துவங்கணும். இந்த அறக்கட்டளை துவங்குறதோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொதுநல சேவைகள் செய்வதற்கு உண்மையிலே நம்முடைய மக்கள் செல்வாக்கு இருக்குது, நட்புகளுடைய நிறைய ஒரு இணக்கமான ஒரு சூழல் இருக்குது. இருப்பினும் நிச்சயம் ஒரு பொருளாதாரம் என்பது தேவைப்படுகிறது. எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் நம்ம ஆர்டிஐ விழிப்புணர்வு நம்ம கொண்டு போய் சேர்க்க சே சேர்க்க சேர்க்குறோம் அப்படின்னு நினைக்கும் போது அந்தந்த மாவட்டத்தில் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணிட்டு கூப்பிடக்கூடிய உறவுகள் நம்ம போய் கலந்துக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு ஏரியாவில், ரொம்ப பூரான ஏரியாவில் அந்த விழிப்புணர்வு கடத்த முடியல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அப்போ நம்மளே அந்த நிகழ்ச்சியை கண்டஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கிட்ட கொஞ்சமாவது சோர்ஸ் இருந்தால் தான் நம்ம அதை செய்ய முடியும். அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்கு பொதுநலம் அப்படிங்கிற ஒரு சேவையை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு தேவைப்படுது. ஆகவே தான் இந்த அறக்கட்டளை நம்ம துவங்கியிருக்கோம். இந்த அறக்கட்டளை துவங்கி நம்ம என்ன பிஸ்னஸாக பண்ண போகிறோம்? ஒன்றும் கிடையாது. விரும்பக்கூடிய உறவுகள், அதாவது நான் வெளிநாட்டில் இருக்கேன், இங்கே வந்து ஒரு அவேர்னஸை நான் கடத்தணும்னு நினைக்கிறேன், ஆனால் அது என்னால் முடியலை அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகள், இங்கே லோக்கல்லேருந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகள், இப்படிப்பட்ட உறவுகளுக்கு ஒரு ஒரு வாய்ப்பை நம்ம வந்து உருவாக்குறோம். அதில் வந்து என்னென்னா அறக்கட்டளை நம்ம துவங்கி நம்ம வந்து அதை ரன் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து உறவுகள் வந்து கொடுக்கக்கூடிய அந்த நிதியை நம்ம இந்த மாதிரி அவேர்னஸ் எல்லாம் பண்ண போகிறோம். அதாவது நம்மளோட பைலாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு விதமான நடைமுறைக்கு நம்ம வந்து நம்ம சேவைகளுக்கு நம்ம வந்து அறக்கட்டளை பயன்படுத்துவோம்னு சொல்லிட்டு நம்ம பயிலாவில் காட்டியிருக்கோம். அதில் எல்லாமே முடிஞ்சிருது. ஆல்ரெடி கிராமப்புற ஏழை மக்களுக்கான விழிப்புணர்வு, அதே மாதிரி பள்ளிக்கூட படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான அவேர்னஸ்ஸு, இந்த சுற்றுச்சூழல் அவேர்னஸ்ஸு, அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா சட்ட அவேர்னஸ். சட்ட அவேர்னஸ்னால் நம்ம வந்து ஆர்டிஐ மெயினாக காட்டியிருக்கோம். அதை தாண்டி அனைத்து விதமான சட்ட விழிப்புணர்வு நம்ம செய்வோம் அப்படின்னு நம்ம பயிலாவிலே காட்டியிருக்கோம். கடந்த ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ட்ரஸ்ட்டை வந்து நம்ம பதிஞ்சோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பிளாக்ல இருக்கக்கூடிய சார்பதி அலுவலகத்தில் ஒன்று ஃபார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஜிஸ்டர் நம்பர் நம்முடைய அறக்கட்டளை நம்பர். ஆறாம் அறிவு அப்படிங்கிற பேரில் நம்ம அறக்கட்டளை பதிஞ்சோம். ஆறாம் அறிவு ஏன் அப்படின்னா மனிதனுக்கு இந்த ஆறாம் அறிவு அப்படிங்கிற ஒரு ஒன்று செயல்பட்டது அப்படின்னா ஜாதி, மத வேற்றுமை, பொருளாதார சீர்கேடு, ஊழல், லஞ்சம் இது எல்லாமே இருக்காது. எல்லாமே வந்து இந்த ஆறாம் அறிவு செயல்பட்டால் உண்மையிலே எல்லா மனிதனும் சமநிலையாக சமத்துவமாக இங்கே பயணிக்க முடியும். ஆகவே தான் அதை நம்ம நினைவுபடுத்துறதுக்கு நம்முடைய அறக்கட்டளையோட பேரே ஆறாம் அறிவு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த அறக்கட்டளை துவங்கியிருக்கிறோம். இந்த அறக்கட்டளை நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்கள் நம்ம கடந்து போனாலும் இன்ன வரைக்கும் நம்ம ப்ராப்பராக வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியல. அதுக்கு சில உறவுகள் வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. சேலத்தில் இருக்கிற அன்புக்குரிய தம்பி கார்த்தி வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கூடுதலாக சப்போர்ட் பண்ணார். அப்படி சப்போர்ட் பண்ணி அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் வந்து கூடுதலாக சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய உறவுகள் என் கூட இருக்கக்கூடிய தம்பிகள் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. இப்படி சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து தற்போது பார்த்திங்கன்னா பான் கார்டு ஓப்பன் பண்ணி தற்போது பார்த்திங்கன்னா எங்களுடைய திருவாடானையில் இருக்கக்கூடிய மத்திய கூட்டுறவு வங்கியில் நம்மளுடைய வங்கி கணக்கு வந்து, அதாவது இந்த ஆறாம் அறிவு அறக்கட்டளையோட நடப்பு கணக்கு வந்து நம்ம தற்போது வந்து துவங்கியிருக்கோம். அதுக்கான செக் புக்கு எல்லாமே நம்ம வாங்கியாச்சு. ஸோ அந்த ஒரு மகிழ்வான ஒரு தருணத்தை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல நான் வந்து கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மையிலே இந்த த ஆறாம் அறிவு அறக்கட்டளை தற்போது ஒரு அஞ்சு உறுப்பினர்களை கொண்டு மட்டும்தான் செயல்படுது. தலைவர், நிறுவனர், செயலாளர், ரெண்டு ட்ரஸ்டி, மொத்தம் அஞ்சு பேர் தான் வந்து நாங்கள் இப்போது இருக்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு தீர்மானமே வங்கி கணக்கு தொடங்குவது சம்மந்தமாக ஒரு தீர்மானம் போட்டு நம்ம முதல் கூட்டத்தை வந்து ஆறாம் அறிவு அறக்கட்டளை அந்த அலுவலகத்தில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த முடிவில் பார்த்தீங்கன்னா, இந்த தீர்மானத்தின் முடிவில் பார்த்தீங்கன்னா வங்கி வங்கி கணக்கு நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம மா மாதம் மாதம் வந்து நம்ம வந்து ஆறாம் அறிவு அறக்கட்டளையோடைய கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதியிருக்கோம். அந்த தீர்மானத்தில் யார் யாரெல்லாம் புதிதாக நம்ம வந்து இந்த உறுப்பினர்களாக நம்ம வந்து இந்த அறக்கட்டளையில் இணைக்க போகிறோம் அப்படிங்கிறத வரக்கூடிய ஒரு நிகழ்வை பொறுத்து தான் நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம முன்னாடி வைக்க போகிறோம். இதில் ஒரு சொல்லக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஏரியாவில் நீங்கள் நடத்தணும்னு நினைக்கிறீங்க, ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு மக்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒன்று நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அது எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதை செய்ய முடியலை, நீங்கள் நேரடியாக களமாட முடியலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டின் அடிப்படையில் நிச்சயமாக இந்த ஆறாம் அறிவு அறக்கட்டளையுடைய நண்பர்கள் அங்கே களமிறங்கி நிச்சயமாக நீங்கள் நினைச்ச விஷயத்தை அங்கே செய்வோம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த ட்ரஸ்டுடைய செயல்பாடுகள் முழுக்க முழுக்க வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வரவு செலவு மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம கவர்மெண்ட்டு கணக்கு காட்டுறதுக்கு முன்னாடி மக்களாகி உங்களுக்கு அதில் அங்கத்தினராக இருக்க ஒவ்வொருத்தருக்கும் நம்ம கண்டிப்பாக கணக்கு காட்டுவோம். ஒரு ரூபாய் இருந்தாலும் நீதி நேர்மையோட நம்ம ட்ரஸ்ட்டு பயணிக்கும். ஒளிவு முறை இல்லாமல் ஒரு பில்லு வாங்குறா இருந்தாலும் அதை நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் என்ன இருந்தாலும் நிச்சயமாக நூறு சதவீதம் உண்மை இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம போலியாக எந்த விஷயம் நம்ம செய்ய போகிறது கிடையாது. இதில் கிடைக்கக்கூடிய பண்டை வச்சு நம்ம வாழ்ந்துடணும், நம்ம ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிற நினப்பும் எங்களுடைய எண்ணத்திலே அறவே கிடையாது. ஆகவே நீங்கள் நூறு சதவீதம் இந்த ஆறாம் அறிவு அறக்கட்டளை நீங்கள் நம்பலாம். தொடர்ச்சியாக நீங்களோட பயணம் பண்ண நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் பயணம் பண்ணலாம். ஆனால் தமிழகம் முழுவதும் ஆர்டிஐ ஆர்வலர்கள் அப்படிங்கிற கூட்டமைப்பு என்றைக்குமே வந்து பிரியவே பிரியாது. அதில் நம்மளுடைய நிலைப்பாடு ஒத்துமையாக பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். தனி அடையாளத்தை அதில் நம்ம பதிக்க போகிறது கிடையாது. நமக்கென்று ஒரு தனி அடையாளத்தை நம்ம நிறுவ போகிறதும் கிடையாது. ஆனால் இது ஒரு சோசியல் ஒர்க்குக்காக இந்த ஆறாம் அறிவு அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளையை நம்ம நிறுவி இருக்குமே தவிர நம்ம இப்போ நம்ம வந்து தனியாக ஒரு ஜா சாம்ராஜ்யத்தை இங்கே உருவாக்கி நம்ம தலைமையில் கீழே பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கூட்டு முயற்சி எண்ணம்லாம் கிடையவே கிடையாது. அதை வந்து ஓப்பனாக வந்து உறவுகளுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த மகிழ்வான தருணத்தில் இந்த அறக்கட்டளை நிறுவுவதற்கும் இந்த அறக்கட்டளைக்காக உழைத்த அன்புக்குரிய தம்பிகள் சொந்தங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும், இந்த அறக்கட்டளைக்கு முழுக்க முழுக்க ஆதரவு தெரிவிக்க காத்து கொண்டிருக்கிற எண்ணற்ற உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.